வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகம் 56ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான பொத்தாங்கு விளையாட்டுப் போட்டி வெற்றி பெற்ற அணிகளுக்கு என்.ஆர். காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்திரா பரிசுகளை பாராட்டி வழங்கினார். புதுச்சேரி வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகம் 56ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான பொத்தாங்கு விளையாட்டுப் போட்டி பாப்ஸ்கோ விளையாட்டு மைதானத்தில் கடந்த 21ஆம் தேதி துவங்கிய தொடர்ந்து 2 நாட்களாக நடைபெற்றது. இதில் 300-க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றதில் முதல் பரிசினை உழவர்கரை சைனஸ் அணி மற்றும் இரண்டாம் பரிசினை குறிஞ்சிக்குப்பம் KRW அணியும் மூன்றாம் பரிசினை மெட்ரோ மற்றும் லயன் கிங் அணியும் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசினை என்.ஆர். காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்திரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுழற்கோப்பைகளையும் பரிசுகளையும் வழங்கி பாராட்டினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் ராஜி, செயலர் சத்யபிரகாஷ், ஜெயராம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.